வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தை கிருத்திகை. நாளைய தினம் ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. காலை ஐந்து முப்பத்தேழு மணிக்கு தொடங்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு ரெண்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல் கந்தர் அலங்கார பாடல்கள் பாடி முருகனை வழிபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்கிட்ட போகிறதுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த சனி பயிற்சியிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு சரயோக பயிற்சி மூலமாக இருக்குது. உங்களுக்கு அந்த பயிற்சி வேணும்னாலும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு அந்த பயிற்சி நீங்கள் ஆன்லைன் மூலமாக எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அதுக்கான கட்டணம் கட்டி நீங்கள் கற்றுக்க முடியும். சரிங்களா? சரி, இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது இப்போ மீனத்தில் போய் நிற்கிறதுனால மீனத்துக்கு ஜென்ம சனியாக இருக்குது. அப்படி ஜென்ம சனியாக இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல இப்போது சந்திரன், அதாவது ஜ மீனராசியோட ராசிநாதன் சந்திரன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கோச்சார ராகு, அது போக அங்கே சனி பகவான் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் இருப்பாங்க. அது குருவோட வீடாகவும் இருப்பதனால வயிற்றில் உபாதை வருவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வந்து உண்டு. அதனால சாப்பிடக்கூடிய உணவை சரியான முறையில் பார்த்துக்கணும். ரொம்ப போட்டு மனசை வந்து உழை அலைக்கழிக்கிற வேலைக்கூடிய வேலையை அவங்க வந்து வச்சுக்கூடாது. ரொம்ப வருத்தப்பட்டாங்கன்னா வயிறு என்ன பண்ணும், ஒரு மாதிரி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி வந்து பிரச்சனையில் மாட்டிக்காம பார்த்துக்கணும். ஸோ உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இதுதான். அதுக்கப்புறம் மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வேலையை அவங்க செய்யக்கூடாது.